கோவை மாவட்ட வர்த்தக சங்கம் சவுரிபாளையம் கிளை திறப்பு விழா மற்றும் உறுப்பினர் அட்டை வழங்கும் நிகழ்ச்சி சிங்காநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கே ஆர் ஜெயராம் பங்கேற்பு. கோவை சவுரிபாளையம் பகுதியில் கோவை மாவட்ட வர்த்தக சங்கம் சவுரிபாளையம் கிளை அலுவலகம் திறப்பு விழா மற்றும் உறுப்பினர் அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதிய கிளை அலுவலகத்தை கோவை மாவட்ட வர்த்தக சங்க தலைவர் சேவா ரத்னா டி முத்துப்பாண்டி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து சங்கம் சிறப்பாக செயல்பட கையெழுத்திட்டு கிளை தலைவர் நூருல் ஹக், செயலாளர் டாக்டர் உதயகுமார், பொருளாளர் சுடலைமணி ஆகியோருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். தொடர்ந்து பொதுச் செயலாளர் ஆர் ரவிகிருஷ்ணன் சங்கக்கொடி ஏற்றி வைத்து இனிப்புகளை வழங்கினார். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் மகளிர் வர்த்தக குழு பொறுப்பாளர்கள் கிருஷ்ணவேணி, நித்யா, லீமா ரோஸ், சந்திரகலா, உஷா தேவி ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சிக்கு சவுரிபாளையம் கிளைத் தலைவர் நூருல் ஹக் தலைமை தாங்கினார். பொதுச் செயலாளர் ரவிகிருஷ்ணன், பொருளாளர் தேவராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சவுரிபாளையம் கிளை செயலாளர் உதயகுமார் வரவேற்புரை வழங்கினார். தலைமை கமிட்டி செய்தி தொடர்பாளர் தனிஷ் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக சிங்காநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கே ஆர் ஜெயராம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
தொடர்ந்து வர்த்தக சங்கத்தின் அடையாள உறுப்பினர் அட்டையை வழங்கினார். அகம் இலவச சட்ட ஆலோசனை மைய தலைவர் Loganathan Veerasamy, M J D chits Coimbatore private limited நிர்வாக இயக்குநர் தாமஸ் சாக்கோ மாலியில், ஜீவசாந்தி ட்ரஸ்ட் நிறுவனர் சலீம், பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் கௌரிசங்கர், பீப்பிள்ஸ் மருத்துவமனை லோகநாதன், புளியகுளம் ஊர் சபை தலைவர் அறிவழகன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளர்களாக சௌரிபாளையம் பகுதி கழக செயலாளர் வெள்ளியங்கிரி சின்னசாமி, மணிகண்டன், பிரபு, மகேந்திரன் மற்றும் சௌரிபாளையம் கிளை நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். விழாவினை ராமநாதபுரம் கிளை மற்றும் சிங்காநல்லூர் கிளை தலைவர்கள் ஆகியோர் ஒருங்கிணைத்தனர். இறுதியில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இலவச மரக்கன்றுகள் சௌரிபாளையம் கிளை சார்பில் வழங்கப்பட்டது. அறுசுவை உணவுடன் இந்நிகழ்ச்சி இனிதே நிறைவு பெற்றது.
வணக்கம். கோவை மாவட்ட வர்த்தக சங்கம் சௌரிபாளையம் கிளை அலுவலக திறப்பு விழா சிறப்பாக சீரும் சிறப்பாக நடைபெற்று முடிந்துவிட்டது. இதில் நம்ம சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கே ஆர் ஜெயராம் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். விழா ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது. அனைத்து கிளை நிர்வாகிகளும் வந்து கலந்து கொண்டாங்க. இந்த அமைப்போட நோக்கமே வியாபாரிகள் நல்லது செய்ய மட்டும்தான், வேற எந்த நோக்கமும் கிடையாது. படிப்படியாக நம்ம அமைப்பு வருஷம் வளர்ந்து வளர்ந்து பெருசா வளர்ந்து வந்துட்டு இருக்குது. எப்படி சொல்றதுன்னா, நான் நாலு அஞ்சு வருஷம் அஞ்சு அஞ்சு வருஷம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பாருங்க முப்பது கிலோ தாண்டி போயிட்டு இருக்குது. காரணம் என்னன்னா, எங்க எங்க நான் மட்டும் கிடையாது, இது தனிமரம் கிடையாது, தனிமரம் தோப்பாகாது. எங்கள் ஒட்டுமொத்த டீம் ஒர்க்கர் நிர்வாகிகள் பூரா சேர்ந்து ஒன்று உழைச்சதால தான் எங்களுடைய அமைப்புகள் வளர்ந்து போயிட்டு இருக்குது. எல்லாம் சிறப்பாக நடக்கும். யாருக்கு எந்த தடை வந்துடக்கூடாது, யாரும் எந்த சங்கடம் வந்துடக்கூடாது. வர போற நம்ம நம்ம தோழர்கள் நம்ம தோழர்கள் எல்லாம் சிறப்பாக வந்துட்டு போனது இங்க வந்திருக்கோம். நம்ம நோக்கமே வியாபாரிகளை நல்ல செய்ய, வர்த்தகர்கள் வர்த்தகர்கள் எல்லாம் அதுல எல்லாம் அடங்கும். கம்பெனிக்காரன் முதல் கம்பெனிக்காரன் நம்ம சின்ன கூட்டுறவு எல்லாமே அடங்கும். எல்லாரும் நல்லா இருக்கணும். அதுதான் நம்ம சங்கம் பாடுபடுது. நம்ம அமைப்பு எப்படி தெரியுங்கன்னா, ஜாதி மதம் அரசியல் அப்பாற்பட்டு கடந்தது. இதுல எல்லாருமே இருப்பாங்க. மேல் மட்டம் கீழ் மட்டம் எதுவும் கிடையாது. இங்க எல்லாமே அண்ணன் தம்பி தான். எல்லாரும் சேர்ந்து இந்த அமைப்பை நடத்தி கொண்டு போயிட்டு இருக்கிறோம். அமைப்பு சிறப்பு நல்லா போயிட்டு இருக்குது. நிறைய இடைப்பாடுகள் நிறைய வருது. நிறைய கொஞ்சம் நிறைய இடைப்பாடுகள் தாண்டி போயிட்டே இருக்காங்க. கண்டுக்கிறதே கிடையாது. அப்படி ஓரம் கட்டி விட்டு எங்க வேலையை பார்த்து போயிட்டே இருக்கிறோம்.
கோவை மாவட்ட வர்த்தக சங்கத்தின் செய்தி தொடர்பாளர் தனிஷ் பேசுகிறேன். இப்போ சிறிய வியாபாரிகளை பாதிக்கிறது வந்து ஆன்லைன் வர்த்தகம், சில்லறை வணிகத்தில் அந்நிய முதலீடு மற்றும் இந்த உள்ளூர் வியாபாரிகளை பாதிக்கிறதுனா பாலித்தீன் கவர் பிரச்சனை, அதுபோக அடிக்கடி அதிகாரிகளின் தலையீடு, இதையெல்லாம் தடுக்க வேண்டுங்கிறதான் கோவை மாவட்ட வர்த்தக சங்கத்தின் கோரிக்கை. வியாபாரிகள் எப்பவுமே சட்டத்துக்கும் அதிகாரிகளுக்கும் மதிப்பு கொடுப்போம். ஆனால் எங்களை பாதிப்பது தொடர்ந்து நடக்குமானால் நாங்கள் அரசாங்கத்திற்கு எதிராக போராட்டங்களையும் நடத்த வேண்டியிருக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். வணிகத்தில் அந்நிய முதலீடு அது வந்து கார்பரேட் கம்பெனிகளுக்கு ஆதரவாக போகுது. அப்புறம் வந்து ஆன்லைன் வியாபாரம் அது வந்து உள்ளூர் வியாபாரிகளை பாதிக்குது, சுதேசி வணிகத்தை பாதிக்குது. இதெல்லாம் எங்களுக்கு மறைமுகமான பாதிப்பு. நேரடியான பாதிப்புன்னா இந்த பிளாஸ்டிக் கவர் ஒழிப்பு என்ன வரைமுறைங்கிறது தெரியாமலே வியாபாரிகள் பெரிதும் பாதிக்கப்படுறாங்க. குறிப்பிட்ட மைக்ரானுங்கிறாங்க, அப்புறம் அதையும் தாண்டி அதிகாரிகள் தலையீடு இருக்குது. அதனால தெளிவான விளக்கு முறையை அரசு வியாபாரிகளுக்கு கொடுக்க வேண்டும்.
வியாபாரிகளுக்கு மட்டுமல்ல, பொதுமக்களிடையும் விழிப்புணர்வை ஏற்படுத்தி அந்த பிளாஸ்டிக் பைகளை ஒழிக்க வேண்டும் என்பதுதான் எங்களது கோவை மாவட்ட வர்த்தக சங்கத்தின் கோரிக்கை.
சௌரிபாளையம் கிளை ஓப்பனிங் திறப்பு விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. அப்புறம் கமர்ஷியல் ஜிஎஸ்டி பற்றி நம்ம வந்து கொஞ்சம் ஆலோசனை பண்ண வேண்டியிருக்கு. ரொம்ப பாதிப்புன்னு சொன்னால் அது ரொம்ப முக்கியமான பாதிப்பு. அது புதுமையாக ஒரு இது இருக்குது, அது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. இன்னொன்று சொல்ல போனால் ஆடிட்டர் கூட தெரியல, அவங்களுக்கே கன்ஃபியூஸ் தான். அதை கொஞ்சம் கவனமாக நம்ம கையாள வேண்டியிருக்கு, அதை பார்க்க வேண்டியிருக்கு. சரிங்களா, நன்றி. அட்டை வந்து உறுப்பினர் வந்து ஆயிரம் உறுப்பினர்.